இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். கடுகு போடுறோம், வெந்தயம் போடுறோம். இதுக்கு வந்து வெந்தயம் கொஞ்சம் நிறையா போடணும். நம்ம வந்து இப்போ வெங்காயத்தை போடுறோம். வெங்காயத்தை பொடிச்சாக வெட்டி வச்சுருக்கோம். வெங்காயத்தை வந்து நல்லா ஒரு பொன் நிறமாக வேக விட்டுறணும். அப்போ தான் மீன் குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும். கருவேப்பிலை அதிலே போட்டுரும். நம்ம கடுகு உளுந்து க வெந்தயம் வெங்காயம் கருவேப்பிலைலாம் வெந்துருச்சு நல்லா. இப்போ வந்து இந்த நேரத்தில் தக்காளி போடுறோம், பச்சை மிளகா போடுறோம். குழம்புக்கு காண்ற அளவுக்கு உப்பு போடுறோம், கல் உப்பு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம். புளி தண்ணியை வச்சுருக்கோம். நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். புளியை வந்து நல்லாவே வடிகட்டி வச்சுக்கணும். ஏன்னா புளியில் வந்து மண் இதாக இருக்கும். இப்போ வந்து நம்ம குழம்பு பொடி போடுறோம். குழம்பு பொடியில் வந்து நம்ம எல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். கறி குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே இதை போடலாம். தேங்காய் அரைக்கும் போது கொஞ்சம் காணும் சீரகம் வச்சு அரைச்சிருக்கோம். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி போட்டோம்னா குழம்பு நமக்கு வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும். எல்லாமே இதில் ஒன்றா போட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். கொதித்ததுக்கு அப்புறந்தே நம்ம வந்து மீனை போட போகிறோம். குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம அந்த மீனை அள்ளி அதில் போடுறோம். கழுவி வச்சுருக்கிற மீனை. இது வந்து சால மீன். சால மீனில் வந்து நம்ம தலையோடு தான் போடணும். இந்த மீனில் வந்து அந்த தலை இருக்கணும். தலை இல்லை அப்படின்னா மீன் வந்து அப்படியே உடஞ்சிரும். அதனால் அந்த தலையை வச்சுக்கிட்டு தான் போடணும். அப்போ தான் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா மீன் வந்து உடஞ்சி உடஞ்சி போயிடும். அடுப்பை வந்து இன்னுமே ஒரு கொதி கொதித்த உடனே குறைச்சி வச்சிடணும் அடுப்பை. அப்போ தான் மீன் வந்து உடையாது. ரொம்ப நம்ம கொதிக்க வச்சு ரொம்ப நேரம் வேக வச்சிட்டோம்னா அந்த மீன் வந்து ரெண்டு ரெண்டாக வெள்ளரி பழம் போல் மவுந்துடும். இது நல்லா கொதிக்கட்டும். குழம்பு அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம். இந்த அளவுக்கு வந்தால் போதும், அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நமக்கு ரொம்ப நேரம் வெந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா மீன் வந்து உடஞ்சிரும். முழுசு முழுசாக இருக்காது. இந்த மாதிரி முழுசாக இருக்காது, பூராமே உடஞ்சி போயிடும். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நல்லா கழுவி வச்சுருக்கோம். இதை வந்து பொரிக்கிறதுக்காக அதில் மசாலா தடவணும். சிக் ம மீன் பொரிக்கிற பொடி தண்ணிக்கு பதிலாக எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சி வைக்கணும். இதில் வேறு ஒன்றும் நம்ம போட வேண்டியதில்லை. மசாலா தடவி வச்சுருக்கோம். இப்படியே போட்டு நல்லா முருக வேக வைக்கணும்.
மீன் வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம அப்படி திருப்பி போடுவோம். ரொம்பயும் நம்ம வந்து கிண்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. கிண்டிக்கிட்டு இருந்தோம்னா மீன் வந்து உடஞ்சிரும். சால மீன் பொரிச்சிட்டோம். குழம்பு மீன் குழம்பு வச்சுருக்கோம், சாப்பாடு வச்சுருக்கோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.